உங்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். அது என்னவென்றால், உங்களுடைய விந்துவை அடக்கி அதை வெளியேற்றாமல், உங்களுடைய விந்துவை அடக்கி அதை வெளியேற்றாமல் அப்படியே கீழே இருந்து அதை மேலே தள்ளி கொண்டு வந்து என்ன சுழுமுனை என்கிற அந்த சூட்சும நாடியின் வழியாக, நடுவுல அது ஒரு நாடி இருக்குது, அதன் வழியாக அந்த அடக்கிய விந்துவை அப்படியே ஒரு மோட்ரு பம்ப் செட்டு அதெல்லாம் போட்டு மேலே ஏற்றி கபாலத்திற்கு கொண்டு வந்து அந்த கபாலத்திலே உள்நாக்கிலே சொட்டச் செய்து உங்கள் நாக்கிலே சுவைக்கும் பொழுது உங்கள் சகசராரத்திலே பேரின்பம் உணரப்படும் என்று நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கிறீர்களா? நான் வர்றேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நபர்கள் 100ல 99 பேர் கண்டிப்பாக இந்த விஷயத்தை எங்கேயாவது யாராவது சொல்லி ஆமா அப்படின்னு கேட்டிருப்பீங்க, கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. யாராவது சொல்லி வீடியோ பார்த்து, இல்லாட்டினா யாராவது ஒரு சாமியார் முன்னாடி உட்காந்து அவங்க சொல்ல, ஓஹோ இப்படியெல்லாம் பண்ணணுமோ, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா, என்னால பண்ண முடியும், வந்து இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள் என்று 99% காவி வேஷ்டி மனிதர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களில் 99% மக்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீர்கள். This is the biggest scam in the spiritual world அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது இந்த ஆன்மீக உலகத்திலேயே இதை போன்ற ஒரு நம்பர் 1 பித்தலாட்டம் வேற எதுவும் இருக்க முடியாது என்கிற ஒரு குற்றச்சாட்டாக நான் இதை சொல்லுவேன். அது அந்த சாமியார்களின் அஞ்ஞானம் என்றும் சொல்வேன், கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களுடைய அப்பாவித்தனம் என்றும் நான் சொல்வேன். உண்மையில் எது உண்மை? அப்ப அந்த ஔவையார் பாடினாரே, ஔவையார் பாட்டை நான் இப்ப சொன்னேனே, அதுக்குள்ள அதே தானே சொல்றாரு ஔவையார் சொல்றாரு. நம்ம திருமூலர் வரிஞ்சு கட்டிக்கிட்டு சொல்றாரு. நான் திருமூலரை திருமந்திரத்தை எடுத்து பார்க்க அவர் ரொம்ப டீட்டெயில் பண்ணி சொல்றார். சிவவாக்கியர் எல்லாருமே இதான் சொல்றாங்கன்றதுனாலதான் இந்த சாமியார்கள் எல்லாமே சொல்கிறார்கள். இப்போ நான் இதை எப்படி பார்க்கிறேன், இதற்குள் இருக்கும் உண்மை என்ன, ஏன் இவ்வளவு பெரிய மகான்கள் எல்லாம் இந்த விஷயத்தை இப்படி சொல்றாங்க? விந்துவை அடக்கி மேலேற்றி அங்கே வரும் பொழுது நீ பேரின்பத்தை சுவைப்பாய் என்று ஏன் சொல்கிறார்கள்? அதற்கான உண்மையான பொருள் என்ன என்று பார்க்கும் பொழுது பெருமக்களை நான் ஒன்று சொல்கிறேன். இந்த மகான்கள் சொல்லி வைத்த இந்த வார்த்தைகள் எல்லாமே மெட்டபார், அதாவது உவமைகளாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எடுத்தீர்கள் என்றால் இந்த ஆன்மீகத்தில் சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களுமே உவமைகளாக தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. கொஞ்சம் மறைப்பொருள் இருக்கிறது. அந்த உவமைகளை அப்படியே எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அப்படியே அப்படியே ராவா விந்து அப்படியே மேல ஒரு டியூபு, நம்ம கீழே டேங்க்ல அப்படியே டியூபு போட்டு நம்ம டேங்க்ல தண்ணி ஏத்துற மாதிரி மோட்டர் பம்ப் செட்டெல்லாம் வச்சு விந்துவை அப்படியே மேலேற்றி கொண்டுட்டு வந்து நாக்கில் சொட்ட செய்து, இது போன்ற ஒரு அஜ்ஞானம், முட்டாள்தனம், இது போன்ற ஒரு மடைமை வேறு எதுவும் கிடையாது என்கிற விஷயத்தை நான் இந்த பதிவிலே நான் சொல்ல விரும்புகிறேன். சத்தியமாக வேறு யாரும் இந்த இடத்தை ஓபன் பண்ணது கிடையாது. ஏன்னா இது ஒரு நெருடலான இடம், நெருடலான இடம். இதை இல்லை என்று எப்படி நீங்கள் மறுதளித்து தைரியமாக ஒரு வீடியோவில் சொல்லுவீர்கள்? சொல்லுவீர். யாரும் மறுதளித்து பேசியது கிடையாது. நான் சொல்கிறேன், அதற்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன், காரணத்தையும் நான் சொல்கிறேன். சரி, நான் விஷயத்துக்கு நான் நேரம் நான் வர்றேன். நான் பல பதிவுகளில் கொஞ்சம் ஆங்காங்கே நான் சொல்லி வந்திருக்கிறேன். அதை நீங்க தொடர்ந்து கேட்டுட்டு வந்தாதான் உங்களுக்கு புரியும். தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வந்திருக்கிற வாசகர்களுக்கு அதை நான் தொட்டு இந்த பதிவுக்குள் நான் வருகிறேன். குண்டலினி அப்படிங்கிற விஷயத்தை பத்தி கொஞ்சம் நான் நிறைய அங்கங்க நான் பேசியிருக்கிறேன். அதுல ஒரு சில பதிவுகள்ல சமீபத்துல குறிப்பாக இந்த முதியவர்களுக்கான ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த பதிவுல ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லி இருக்கிறேன். குண்டலினி என்பது அந்த விஷயம், குண்டலினி என்பது உங்களுடைய சிந்தனை தான். குண்டலினி சக்தி, குண்டலினி சக்தியை மேலே ஏற்றுங்கள், குண்டலினி சக்தியை விசுத்திக்கு கொண்டு வாருங்கள், ஆக்ஞாவுக்கு கொண்டு வாருங்கள், சகசராரத்துக்கு கொண்டு வாருங்கள், அந்த சக்தியை அப்படியே இங்க கொண்டுட்டு வாங்க, இங்க கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அது என்ன பைப் செட்டா, இல்லாட்டினா அது என்ன ஒரு தெர்மாமீட்டரா, இங்க வை அங்க வை அப்படின்னு சொல்றதுக்கு? அதெல்லாம் ஒரு மெட்டபார். மறுபடியும் சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு உவமை. அது ஒரு உவமை. கிளியை போன்ற மூக்குடையவள் அப்படின்னு அப்படியே இருக்குமா? கிடையாது. அது ஒரு உவமை. கொவ்வை பழத்தை போன்ற இதழுடையவள் அப்படின்னா அந்த அளவுக்கு சிவப்பா இருக்கணும். கொவ்வை பழம் மாதிரி அப்படி நீங்க பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்குது. ஏன்னா கொவ்வை பழத்தை அப்படியே வாயில வச்சு பாருங்க, அந்த மாதிரி வாய் இருந்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. கொடியை போன்ற இடைனா கொடி கிடையாது, அப்படியே கொடி மாதிரி அப்படின்னு அது கிடையாது. அவள் அப்படி வளைந்திருக்கிறாள் அப்படின்னு அந்த உவமையை சொல்கிறார்கள். அப்படித்தானே நம்ம யோசிக்கிறோம். இங்க மட்டும் வந்துட்டு ஏன் நம்ம பம்ப் செட் போட்டு நம்ம பிந்துவை மேல ஏத்துறோம்? அது ஒரு உவமை, உவமை. சரி, இதெல்லாம் நீ எப்படிடா சொல்ற? நான் ஒன்று சொல்கிறேன், நாம் எல்லாம் ஆன்மீகத்தை எங்க கத்துக்கிறோம் அப்படின்னா புத்தகங்களில் கத்துக்கொள்கிறோம், மகான்களிடம் கற்றுக்கொள்கிறோம். மகான்கள் மறைப்பொருட்களாக சொல்லி வைத்து விடுகிறார்கள். அதை நான் நல்லதுன்னு சொல்வேன், கெட்டதுன்னு சொல்வேன். ஏன் பானை டைரக்டா சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்க ஏன் மறைப்பொருளை வச்சிருக்கிறாங்கன்னா, இதை முட்டி உடைத்து விட்டு வருகிற ஞானம் உனக்கு எப்ப வருதோ அப்பதான் நீ உள்ளுக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை உண்மையிலேயே உள்வாங்க முடியும் என்கிற ஒரு விஷயத்திலே அதை கொஞ்சம் மறைப்பொருளாக, ரொம்ப ஒன்று கஷ்டமான சுவராக வைக்கவில்லை, கொஞ்சம் லைட்டா ஒரு ஒரு இலை மறை காயாக, அந்த இலையை நீங்க அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த காய் தெரிந்து விடும் என்பது போல ஒரு மெல்லிய மறைப்பொருளை வைத்து உள்ளுக்குள்ளே அந்த விஷயங்களை கொஞ்சம் ரகசியமாகத்தான் வைத்திருக்கிறார்கள் எல்லா மகான்களும். இவர்கள் நமக்கு எப்படி இந்த ஆன்மீகம்லாம் தெரியுது அப்படின்னா, புத்தகத்துல இந்த மகான்கள் அவங்களெல்லாம் நம்ம நேர்ல பார்த்தது கிடையாது. நம்ம நேர்ல பார்க்கிற ஆன்மீகவாதிகள் எல்லாம் கார்பரேட் ஆன்மீகவாதிகளாக இருக்கிறார்கள், அல்லது கொஞ்சம் ஞானம் குன்றிய ஆன்மீகவாதிகளாக இருக்கிறார்கள், அல்லது கொஞ்சம் வந்துட்டு பயிலாத ஆன்மீகத்தை அந்த அளவுக்கு பயிலாத ஆன்மீகவாதிகளாக இருக்கிறார்கள். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதுதான். இப்போ நான் எப்படி இந்த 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 பதிவை நான் தைரியமா இது கிடையாதுடா அப்படின்னு உங்களுடைய மனதிற்குள் ஞானத்தை ஏத்த வேண்டும் அப்படின்னு நான் தைரியமா நான் உட்கார்ந்து நான் இப்ப நான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு நான் வர்றேன். நம்ம எல்லாம் குண்டலினியை எங்க கத்துக்கிறோம் சொல்லுங்க? நீங்க குண்டலினியை எங்க கத்துக்கிட்டீங்க? நமக்கெல்லாம் குண்டலினி ஏதோ கொஞ்சமோ அதிகமோ தெரியுதுல, எங்க கத்துக்கிட்டோம்? புத்தகங்கள் சரி, மகான்களுடைய செய்யுள்கள் சரி, ஒரு சில கோர்சஸ் நிறைய பிசினஸ் பண்றாங்க, எக்கச்சக்கமா பிசினஸ் பண்றாங்க. போர்டு போட்டு நீங்க இன்டர்நெட்டை ஓபன் பண்ணீங்கன்னா குண்டலினி சொல்லி தர்றதுக்கு போன் நம்பர் அட்ரஸ் எல்லாம் கொடுத்து போர்டு போட்டு பிசினஸ் பண்றாங்க. அவங்க கிட்ட எல்லாம் போகும் பொழுது இதை சொல்லுவாங்க, நம்ம மிரண்டு போயிடுவோம். விந்துவை மேலே ஏற்றி அந்த ஸ்டேஜுக்கு நீங்க வரணும் அப்படின்னு உட்காந்து போதனை செய்வாங்க. நமக்கெல்லாம் பிரமிப்பா இருக்கும், அப்படி பண்ண முடியுமா அப்படின்னு. அவங்க கிட்ட இருந்து தான் நம்ம அந்த குண்டலினி எல்லாம் கத்துக்கிறோம். சரியா? நான் ஒண்ணு சொல்றேன், இதை நான் தைரியமாக இங்க உட்கார்ந்து நான் பேசுவதற்கான காரணம், குண்டலினி என்கிற விஷயம், ஆன்மீகம் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் எல்லாம் இது போன்ற ஆன்மீகவாதிகளிடம் இருந்து பெறுவதை விட, இது போன்ற கார்ப்பரேட் ஆன்மீகவாதிகளிடமிருந்து பெறுவதை விட இன்னும் கொஞ்சம் ஆழமான ஆன்மீகவாதிகளிடமிருந்து பெறலாமே என்கிற முனைப்பு. களத்துல இறங்கி நம்மளே நடக்கணும், கொஞ்சம் கல்லு முள்ளு காடு மேடுன்னு நடக்கணும். எல்லாமே அப்படியே ஓபன் பண்ணவொன்னு கூகுள்ல கிடைக்கும். அப்படியே போன் பண்ணவொன்னே ஓகே சார், ஆன்லைன் குண்டலினி கிளாஸஸா கலந்துக்கிறேன் சார், அப்படியே உட்கார்ந்த இடத்துலயே வந்துட்டு குண்டலினியை கத்துக்கணும் அப்படிங்கிறது எப்பொழுது சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு அந்த தீவிரத்தோடு களத்துல இறங்கி காடு மேடுகளுக்கு சென்று உள்ளே என்ன போய் ஒரு சிலரை சந்திக்கிறோமோ அவர்களிடமிருந்து வருவதுதான் பரிசுத்தமான உண்மையான குண்டலினியாக, உண்மையான ஞானமாக இருக்கும் என்பது என்னுடைய புரிதல். என்னுடைய புரிதல் என்ன, உண்மையிலேயே என்னுடைய புரிதல். நான் சொல்றேன், இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்பு நான் சொல்லிடுறேன். அப்படிப்பட்ட மகான்கள் எல்லாமே இந்த லைம் லைட் என்ன, இந்த வெளிச்சத்திற்கு, இந்த கார்ப்பரேட் சாமியார்கள் இருப்பது போன்ற ஒரு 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 பளிச்சுன்னு அந்த வெளிச்சத்திற்கு வருவதே கிடையாது. அதை அவர்கள் விரும்புவதும் கிடையாது. அது அது ஒரு தனி விஷயம். அவர்கள் விரும்புவதே கிடையாது. அவர்கள் உலக வெளிச்சத்திற்கே வருவது கிடையாது எனும் பொழுது நிறைய ஆன்மீக பொக்கிஷங்கள் எல்லாமே காடுகளுக்குள்ளும் மலைகளுக்குள்ளுமே புதைந்து கிடக்கின்றன. அவர்கள் எல்லாம் அங்கே உட்கார்ந்து உண்மையான குண்டலினி, உண்மையான தியானத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, அப்படி பெறப்பட்ட விஷயங்களை, சரி பாவம் அப்பாவின்னு நான் சொன்னேன் தெரியுமா, அப்பாவி மக்கள், ஐயோ அப்படியோ, இப்படித்தான் ஏத்தணுமோ, எப்படிரா நான் ஏத்துறது, என்னமோ எக்ஸசைசஸ் எல்லாம் சொல்றாரு, அதெல்லாம் நான் செஞ்சேன்னா கூட எப்படிரா ஏறும், சரியா என்கிற மக்களுக்காக இந்த பதிவை நான் ஓபன் பண்ணுகிறேன். விந்துவை அடக்கி அதை அப்படியே மறுசுழற்சி செய்து அதை பம்ப் செட் போட்டு சுழுமுனை வழியாக, அந்த சூட்சும நாடி வழியாக மேலே ஏற்றி உங்களுடைய கபாலத்திற்குள் சொட்ட விட வைத்து உங்கள் நாக்கிலை சுவைத்தல், அதுதான் சகசிராரத்தின் பேரின்பம் என்பது மிகப்பெரிய பித்தலாட்டம் என்கிற இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லிவிட்டு, சரி அப்போ இது என்னது? இது உண்மைதான், ஆனால் இப்படி உண்மை அல்ல, இப்படி உண்மை அல்ல அப்படின்னு தான் நான் சொல்றேன். சரி, அப்ப உண்மைன்னு நான் சொல்றேன்ல, அது என்னது? ஊமைன்னு நான் சொன்னேன், அந்த விஷயத்துக்கு நீங்க வரணும். இது ஊமையாக சொல்லப்பட்டது, அந்த விஷயத்துக்கு நீங்க வரணும். அப்போ இது நேரடியாக பொருள் எடுத்துக்கொள்ளப்படுகிற விஷயம் கிடையாது. புரியுதா? நல்லா ஆழமா கவனிங்க, சரியா? அந்த டிவி அதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு நான் பேசுறதை கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தனிமையா வந்து அமைதியை கேளுங்க, சரியா? இது அப்படி நேரடியாக பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அப்படி பம்ப் செட் போட்டு உங்க நுனி நாக்குல விட்டு சொட்ட விடணும். அதுக்கு நீங்க டைரக்டாவே எடுத்து, எனவே நேரடியாக நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. நேரடியாக பொருள் எடுத்துக்கொள்ளாமல் அதில் இருக்கும் உவமை பொருள் என்ன என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது நான் சொன்ன ஒரு சில விஷயங்களுக்கு நான் வருகிறேன். குண்டலினி சக்தி என்பது உங்கள் சிந்தனை. எனவே அந்த குண்டலினி சக்தி எப்படி மேலே ஏத்து மேலே ஏத்து அப்படிலாம் கிடையாது. உங்கள் சிந்தனையை நீங்கள் எங்கே வைக்கிறீர்களோ அந்த சக்கரத்தில் உங்கள் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சக்தி வந்து உட்காருகிறது. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். உங்களுடைய சிந்தனை முழுவதும் சோத்தை பத்தியே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்பொழுதுமே 24 மணி நேரமும் சோறு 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 சாப்பாடு, காலையில சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சோன்னு மத்தியான சாப்பாடு என்னதுன்னு நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க. எங்க போனாலும் சாப்பாடு, உங்க நாக்கு வந்துட்டு அப்படியே ஊறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுடைய அந்த சக்தி என்பது, சிந்தனை என்பது சோத்திலேயே இருக்குது அப்படின்னா அந்த குண்டலினி சக்தி என்பது மூலாதாரத்துல மட்டும்தான் இருக்குது. மத்த சக்கரத்துக்கெல்லாம் வந்துட்டு நீங்க சிந்திக்கவே மாட்டீங்கன்னு அர்த்தம். மத்த சக்கரத்துக்கு நீங்க சக்தி கொடுக்கவே மாட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்க எந்த சக்கரத்துக்கு சக்தி கொடுக்குறீங்க அப்படின்னா மூலாதாரத்த சக்கரத்துக்கு மட்டும் சக்தி நிறைய கொடுக்குறீங்க. சோறு சோறு சோறுன்னு திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண அந்த சக்கரத்துக்கு மட்டுமே உங்களுடைய சக்தி கொடுக்கப்பட்டு, நான் இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருந்தேன். அதாவது குண்டலினி சக்தி என்பது சிந்தனை அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, எந்த சக்கரத்துல நீங்க சக்தி அதிகமா கொடுக்குறீங்களோ அந்த சக்கரத்தின் வழியாகத்தான் சக்தி விரயமும் ஆகும். மற்ற சக்கரத்தை நீங்க தொடவே இல்லை, அந்த இடத்துக்கு நீங்க சக்தியே கொடுக்கல. என்ன ஆக்ஞாவுக்கு கொடுத்தீங்களா? ஆக்ஞாவை பத்தி நீங்க யோசிக்கவே இல்லை, சோறை பத்தி தான் யோசிச்சீங்க. அப்போ உங்களுடைய முழு அந்த கம்ப்ளீட் ஓபன் ஆகி இருக்கிற சக்கரம் எதுன்னா மூலாதாரம் மட்டும்தான். அதுதான் ஆக்டிவா இருக்கு, ரொம்ப அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எனவே உங்களுடைய விரயம் எல்லாம், அந்த சக்தி எல்லாம் எங்க விரயமாகும்னா அந்த மூலாதாரத்து வழியாகத்தான் விரயமாகும். இங்க பாருங்க, சோறு சோறு சோறுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல மலம் வரும், நல்லா ஆகி போகும். அவங்க நானு காட்டுக்குள்ள சன்னியாசிகள் ஆயிருப்பதை பார்த்தே கண்டுபிடிச்சிருவேன் இவங்களுடைய குண்டலினி சக்தி எங்க இருக்குன்னு. சத்தியமா சொல்றேன், சிரிக்காதீங்க. அவங்களுடைய மலத்தை பார்த்தே, அருவருப்பா நான் பேசுறேன்னு நினைக்காதீங்க, அவங்களுடைய மலத்தை பார்த்தே நான் சொல்லிவிடுவேன் அவங்களுடைய குண்டலினி சக்தி எங்க இருக்குது அப்படின்னு. மலம் அப்படியே கொல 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 இப்படி பொல பொல கொலன்னு வந்து கொட்டும். அவங்க எல்லாம் சோத்தை பத்தியே தான் நினைத்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது அதிகமா சாப்பிடுறத நான் சொல்லல, ஒரு நாளைக்கு 10 வேளை சாப்பிடுறத நான் சொல்லல, அப்படி நான் சொல்லவே இல்லை. ஒரு நாளைக்கு 10 வேளை சாப்பிட்டா கூட அவங்களுடைய மலத்தை பார்த்து சொல்லிவிடலாம் அவர்களுடைய குண்டலினி சகசிராரத்தில் இருக்கிறது அல்லது ஆக்ஞாவில் இருக்கிறது. இவருடைய மலம் வந்துட்டு 10 வேளை சாப்பிட்டா கூட அவருடைய மலத்தை பார்த்தே சொல்லிடலாம் சக்தி மூலாதாரத்தின் வழியாக விரயமாகவில்லை அப்படின்னு. அப்ப நீங்க சோத்தை பத்தியே திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மூலாதாரம் மட்டும்தான் அப்படியே வைப்ரண்டா இருக்கும். என்ன அப்போ அது வழியாகத்தான் சக்தி விரயமாகும். அப்போ உங்களுடைய மலம் அப்படியே ஃப்ரெஷ்ஷா உங்க உடம்போட பொழப்பே அதுதான். சாப்பாட்டை செரிமானம் பண்ணணும், அடுத்து சாப்பிடணும், சாப்பாட்டை செரிமானம் பண்ணணும், அடுத்து சாப்பிடணுங்கிறது தான் உங்களுடைய உடலுடைய ஒரே அம்பிஷன். அதுதான். நீங்களும் அப்படிதான் பண்றீங்க. அப்படிங்கிறதுனால உங்களுடைய மலம் அப்படியே பொல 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 பொலன்னு கொட்டும், அள்ளி கொட்டுற மாதிரி நிறைய மலம் கழிப்பீர்கள். சரியா?
இப்போ நான் ஒன்று சொல்றேன், நீங்கள் வந்து இறைவனை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது நீங்கள் ஒரு விஞ்ஞானியாக இருக்கிறீர்கள்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு சயின்டிஸ்ட், சரியா? நீங்கள் சயின்டிஸ்ட்னா உங்களுடைய குண்டலினி சக்தி இங்க இருக்குன்னு அர்த்தம். நீங்க சயின்டிஸ்ட்னா உங்களுடைய குண்டலினி சக்தி இங்க இருக்குன்னு அர்த்தம், சரியா? நீங்க சயின்டிஸ்ட், ஒரு லெபார்டரிக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதையே 24 மணி நேரம் 7 நாட்கள் 30 நாட்கள் 12 மாசம் மண்டையை உடைச்சு சிந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க, சரியா? ஒரு நாளைக்கு 10 வேளை சாப்பிடுறீங்க, சரியா? ஒன்னு சொல்லட்டுமா? அந்த 10 வேளை சாப்பாட்டுடைய சக்தி வேறு என்னென்னலாம் பண்ணி உங்க உடம்பு சக்தியை அள்ளுகிறதோ அந்த சக்தி எல்லாமே இங்கே வந்து உங்கள் சிந்தனை கீற்றுகளாக மாறி அந்த சிந்தனையை எல்லாம் உங்களுடைய ஆராய்ச்சிக்குள் கொட்டி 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 அந்த பொருளை நீங்கள் மீட்டெடுப்பதற்கான பிரயத்தனத்தில் இருக்க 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 இது வழியாகத்தான் அந்த சக்தி வெளியேறுமே தவிர வேற எந்த சக்கரத்தின் வழியாகவும் வெளியேறாது. எனும் பட்சத்திலே இந்த ஆக்ஞாவின் வழியாக வெளியேற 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 உங்களுக்கு தலை வலிக்கும். அப்பாடா, மறுபடியும் சாப்பிடுவீங்க, மறுபடியும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு மீண்டு வரும் பொழுது உங்களுக்கு சக்தி கிடைக்கும். சாப்பிடுவதன் மூலமாக சக்தி கிடைக்கும், காஃபி கிடைப்பதன் மூலமாக சக்தி கிடைக்கும். அந்த சக்தி எல்லாம் மறுபடியும் நீங்கள் அந்த லெபார்டரிக்குள்ள போயிட்டு அந்த ஆராய்ச்சியை செய்ய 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 ஆக்ஞாவிற்கு அந்த சக்திகள் எல்லாம் தூங்கி எந்திரிச்ச சக்தி, காஃபி குடிச்ச சக்தி, சாப்பிட்ட சக்தி, அதெல்லாம் மறுபடியும் ஆக்ஞாவுக்கு வந்து அப்படி சிந்தனை கீற்றுகளாகத்தான் வெளியேறுமே தவிர அந்த சமயத்தில் அந்த விஞ்ஞானி கழிக்கிற மலம் ஒரு மாதிரி புழுக்க மாதிரி வரும், ஆட்டு புழுக்க மாதிரி வரும். பல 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 பலன்னு மூலாதாரத்தில் ஒரு மனிதன் கழித்த கழிவு போல் வராது. 10 வேளை சாப்பிட்டாலுமே அவ்வளவு. அதான் சொல்லுவாங்கல்ல, டேய் நீ சாப்பிடுறதெல்லாம் எங்கடா போகுது அப்படின்னா, ஒரு சிலர் அதிகமாக சிந்திப்பார்கள், விளையாட மாட்டாங்க, எக்ஸசைஸ் பண்ணி அதை கரைச்சிருக்கிற மாட்டாங்க. அதிகமாக சிந்திச்சோம்னா அவங்க ஒல்லியா தான் இருப்பாங்க, குரணி சாப்பாடு சாப்பிடுவாங்க. அந்த சாப்பாடெல்லாம் சிந்திச்சு சிந்திச்சு அந்த சக்தியிலேயே கரைஞ்சு போயிருக்கும். சரியா? இப்ப நான் கேட்கட்டுமா உங்ககிட்ட ஒரு கேள்வி? அந்த விஞ்ஞானி, எனக்கு சிரிப்பு வருது பாருங்களேன், அந்த மடத்தனம், அதனாலதான் எனக்கு சிரிப்பு வருது. அந்த விஞ்ஞானி தன்னுடைய மூலாதாரத்தில் இருக்கும் மலத்தை கண்ட்ரோல் பண்ணி, சிரிப்பு வருதுங்க எனக்கு, அந்த மூலாதாரத்தில் இருக்கும் மலத்தை என்ன அடக்கி அதை அப்படியே பம்ப் செட் போட்டு அதை அப்படியே மேலேற்றி சுழுமுனை வழியாக மேலேற்றி கொண்டுட்டு வந்து தன்னுடைய மண்டை வழியாக நாக்கில் தன்னுடைய மலத்தை சுவைத்தார். எப்படி கோபம் வருது உங்களுக்கு? இது கேட்கும் போது உங்களுக்கு எப்படி கோபம் வருது? ஆனா இது உண்மை. இப்ப நான் சொன்னேன்னா, அந்த விஞ்ஞானி உண்மையிலேயே தன்னுடைய மலத்தை அடக்கி அதை உண்மையிலேயே தன்னுடைய ஆக்ஞாவில் செலவழித்தார், அங்கே கொண்டு வந்து சுவைத்து விட்டார். இது ஒரு ஊமை. அதை நேர் பொருளாக எடுத்துக்கொள்ளக் கூடாது, அதை நேர் பொருளாக எடுத்துக்கொள்ளக் கூடாது. அவருடைய மலம் ஆட்டுப்புழுக்கையாக போனது, பொல பொலன்னு எக்கச்சக்கமா போகல. அருவருப்பா நான் பேசுறேன் மட்டும் நினைக்காதீங்க, நான் பெரிய ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் நீங்கள் எல்லாம் போய் ஏமாந்து போவீர்கள். ஆயிரக்கணக்கில் கட்டி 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 குண்டலினின்னு கத்துக்கிட்டு வந்துட்டு புஷ்ஷுன்னு போகும், ஒரு பிரயோஜனமும் இருக்காது. நல்லா சம்பாரிச்சுட்டு அவனால குழு குழுன்னு சாமியாரா இருப்பாரு. எங்கேயும் போகாதங்க, எங்கேயும் போகாதங்க, சரியா? எனவே நான் விஷயத்துக்கு நான் வர்றேன். அப்படி ஆட்டுப்புழுக்கை போல் போகும் அந்த சயின்டிஸ்டுடைய சக்தி எல்லாம் எங்க போச்சு அப்படின்னா இங்க போச்சு, சிந்தனை கீற்றுகளாக போச்சு, இப்படி போச்சு. இப்ப நான் ரெண்டே ரெண்டு சக்கரத்தை எடுத்து தான் நான் உங்களுக்கு நான் விளக்கினேன். மூலாதாரம், ஆக்ஞா, இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரத்தின் வழியாக எப்படி எப்படியெல்லாம் வெளியேறும், எப்படி எப்படியெல்லாம் வெளியேறும் அப்படின்னு நான் விளக்கலாம். எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம் என்ன அப்படின்னா, ஒரு வீடியோ நான் பார்க்கிறேன் யூடியூப்ல, சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா கூட இதே விஷயத்தை பேசி, அப்போ எனக்கு என்ன புரிகிறது என்றால், நம்மில் பல பேர் இன்னும் கொஞ்சம் புத்தக புழுக்களாக புத்தகத்திற்குள்ளேயே இருக்கும், அந்த வார்த்தைகளிலேயே ஊறி போய் இருக்கிறோமே தவிர பயிற்சியில் வந்து, பயிற்சினா பிராக்டிஸ், பயிற்சியில் வந்து பயிற்சியின் மூலமாக கிடைக்கிற அனுபவத்தில் சரி தப்பு, அல்லது இந்த உலகத்தின் வெளிச்சத்தில் இல்லாத மாபெரும் ஞானிகள் காட்டுக்குள்ளும் மலைகளுக்குள்ளும் புதைந்து கிடக்கிற ஞானிகளை தேடி சென்று அவர்களிடம் அடிபணிந்து அவர்களிடம் கொஞ்சம் உரையாற்றி அவர்களிடமிருந்து குண்டலினா என்ன, இந்த விந்துனா என்ன அப்படிங்கிறத நம்ம பெற்றுக்கொண்டோமா என்பது நிறைய பேரிடம், நம்ம பெரிய பெரிய ஞானிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற நிறைய பேரிடமும் கூட இருப்பதில்லை என்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கொண்டு இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். இந்த மாதிரியான விஷயத்தை டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க தெரியுமா, பார்த்தாங்கன்னா சிரிப்பாங்க. விந்துவை மேலே ஏற்றி நாக்கில் வைத்து சுவைத்தல், டாக்டர்ஸ் எல்லாம் சத்தியமா சிரிப்பாங்க. ஏன்னா அந்த கம்ப்ளீட் அனாட்டமி அவங்களுக்கு தெரியும். அந்த டெஸ்டிகல்ஸ்ல இருக்கிற அந்த ஸ்பெர்ம்ஸ் வந்துட்டு நாக்குக்கு பிசிக்கலா நீங்க தொட்டு கையில எடுத்து நாக்குக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது வேற, பிசிக்கலா உள்ள பம்ப் செட் போட்டு அப்படிங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறது டாக்டருக்கு தெரியும். அவங்க எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க கண்டிப்பா. அதனாலதான் நிறைய டாக்டர்ஸ் நாத்திகவாதிகளாக இருக்கிறார்கள். நம்ம ஆன்மீகவாதிகள் எல்லாமே மடைமையாக உவமையை நேர்பொருளாக கொண்டு விடுகிறோம். இலை மறைக்காயாகத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்முடைய ஞானிகள் மூலமாக செய்யுளிலே சொல்லி வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நான் எப்படி முடிவு செய்ய விரும்புகிறேன் என்றால், விந்துவை ராவாக அப்படியே பிசிக்கலாக மேலே ஏற்றி நாவிலே சொட்டச் செய்தால் நம்மளுடைய சகசராரத்திலே பேரின்பத்தை காணலாம் என்று சொல்கிற ஆன்மீகவாதிகளை, பெருமக்களை புறக்கணியுங்கள், புறக்கணியுங்கள். அல்லது அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்துவிட்டு வாருங்கள். அப்பொழுதாவது அவர்கள் அடுத்த போதனையிலிருந்தாவது கொஞ்சம் சிந்தித்து விட்டு வந்து உட்கார்ந்து அமர்ந்து அடுத்த செட்டு மக்களுக்கு ஆவது அவர்கள் கொஞ்சம் தவறுகளை சரி செய்து கொண்டு திருத்திக் கொண்டு பேசட்டும். எனவே இப்படி பேசுகிற மக்களை புறக்கணியுங்கள், அவர்களுக்கு போதனை செய்யுங்கள். நீ சொல்வது தப்புன்னு தப்பு இல்லை, நீங்க சொல்வது தப்புன்னு சொல்லிருங்க, தப்பு இல்லை என்பதனால் பெருமக்களை, இந்த பதிவுடைய நோக்கம் இந்த பர்டிகுலர் விஷயத்துல சுவாதிஷ்டானத்தில் இருக்கும் விந்துவை என்ன அப்படியே கொண்டு வந்து ஆக்ஞாவில் அல்லது விஷுத்தியில் நுனி நாக்கில் விடுவது என்பது உண்மையிலேயே பாசிபிளான விஷயம் கிடையாது. உன்னுடைய காம சிந்தனையை நிறுத்தி கொண்டு, விந்து வெளி வந்துகிட்டு தாங்க இருக்கும். 100 வயசு நீங்க சாகுற வரைக்கும் விந்து வெளி வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா எவ்வளவு ஆட்டுப்புழுக்க மாதிரி வேணுமா அந்த விந்து அப்படிங்கிறது என்னன்னா, காம சிந்தனையை குறைத்து கொண்டு லெபார்டரியை நீ நினைக்க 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 உனக்கு விந்து வெளி வராது. வெளி வரும் வரும். ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை, 6 மாசத்துக்கு ஒரு தடவைன்னு ஆட்டுப்புழுக்க எப்படி வருதோ அது போல விந்து வந்துட்டு லைட்டா வரும் வரும், அவ்வளவு. ஏன்னா உனக்கு காம சிந்தனையே கிடையாது. காம சிந்தனை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சுவாதிஷ்டானத்தின் வழியாக அனுதினமும் நீங்கள் அதை வெளியேற்றுவீர்கள். இதுதான் இந்த பொருளை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இதற்குள் இருக்கும் விஷயத்தை புரிந்து கொள்வீர்கள். சிந்தனை தான் குண்டலினியை தவிர வேற எதுவும் கிடையாது. சிந்தனையை தூக்கி இங்கே வை, விந்துவை தூக்கி வைக்காத. சிந்தனையை தூக்கி ஆக்ஞாவில் வை, சகசராரத்தில் வை, விசுத்தியில் வை என்பதுதான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு கடத்துகிற ஞானம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.